கரிசல் குயில் டியூஷன் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Mariselvam. அரசு உயர்நிலைப்பள்ளி எப்போது வேண்டாம். நான் அப்துல் கலாம் கூறிய சில கவிதைகளை கூற வந்துள்ளேன். கனவு காணுங்கள். கனவு என்பது நீ தூக்கத்தில் காண்பது அல்ல, உன்னை தூங்கிடாமல் காண்பது எதுவோ அதுவே லட்சிய கனவு. நம் அனைவரும் யார் முன்னே எப்போது மண்டியிடுவதில்லை. நம் அனைவருக்கும் ஒரே மாதிரி திறமைகள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் திறமை வளர்த்துக்கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் ஒரு பக்கங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அந்த பக்கத்தை இந்த உலகை படிக்க வைப்பது உங்கள் கைகளில் தான் உள்ளது. நீண்ட நாள் முழுவதும் கணத்திற்கு கணமாய் நேர்மையாய் துணிவாய் உழைக்கிறவன் கரங்களே அழகிய கரங்கள். கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாத, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பாராதே, நீ வென்று விடலாம். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். நகர்ந்து கொண்டே இரு நதி போல. ஒரு இடத்தில் வெற்றி காத்திருக்கிறது கடலாக. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு சிறந்த நண்பன் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு எதிரியாக தேவை. கைரேகை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயித்து விடாதே, ஏனென்றால் கையே இல்லாதவன் கூட எதிர்காலம் உண்டு. உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்து கொள். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். முட்டாள் என்று பெருமை கொள்ளும் தருணத்தில் புத்திசாலி ஆகிறான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமை கொள்ளும் தருணத்தில் முட்டாள் ஆகிறான். ஒரு சிறந்த புத்தகம் நூறு நல்ல நண்பர்களுக்கு சமம், ஆனால் ஒரு சிறந்த நண்பன் ஒரு நூலகத்திற்கு மட்டும்தான் சமம். சிந்திக்க தெரிந்த மனிதனுக்கு ஆலோசனை தேவையில்லை. நன்றி, வணக்கம்.